மனிதர்களை காப்பாற்றி தர்மத்தை நிலைநிறுத்தி தீய சக்தியை அழிக்க தன் ஒளியை ஜோதியா மாற்றி பூமிக்கு வந்தாரு சிவபெருமான். அந்த ஜோதி உருவான இடங்களை தான் இன்னைக்கு ஜோதிர்லிங்கம்னு சொல்றோம். ஸோ லாஸ்ட் 5 ஜோதிர்லிங்கமான திரும்பகேஸ்வர், வைத்தியநாத், நாகேஸ்வர், ராமேஸ்வர், கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் எபிசோடை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ இது Jyotirlingam series last episode. First Trimbakeshwar Jyotirlingam. இது மகாராஷ்டிரால பிரம்மகிரி மலை அடிவாரத்தில் இருக்கு. புராண கதைகள்ல சொல்றது என்னன்னா, கௌதம முனிவர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு அகல்யான ஒரு ஒய்ஃபும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரம்மகிரியில கடுமையான தவம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசிரமமும் இருந்துச்சு. அவங்களோட ஆசிரமம் ஒரு அருள்மிகு ஸ்தலமா இருந்துச்சு. ஒரு டைம் இந்தியா ஃபுல்லா பெரிய பஞ்சம் வந்துச்சு. மற்ற இடத்துல என்னதான் பஞ்சம் வந்தாலும் கௌதமரோட ஆசிரமத்துல மட்டும் பஞ்சமே வரல. மழை நல்லா வந்துச்சு, பயிர் நல்லா செழிப்பா வளர்ந்துச்சு. இதனால சில ரிஷிகள் பொறாமப்பட்டாங்க, எப்படி இவருக்கு மட்டும் இவ்வளோ அருள்னு. இந்த பொறாமையில ஒரு நாள் ஒரு தெய்வ பசுவை கொண்டு வந்து ஆசிரமத்துக்குள்ள தள்ளி விட்டாங்க. அந்த பசு ஓடும்போது தெரியாம கீழே விழுந்து இறந்துருச்சு. அதை பார்த்த கௌதமர் அதிர்ச்சியாகி, இது என்னாலதான் நடந்துச்சு, ஒரு பசுவை கொன்னு பாவம் செஞ்சுட்டேன்னு ஃபீல் பண்ணாரு. பட் இது உண்மையிலேயே ஒரு சூழ்ச்சி. அவர் பாவத்தை போக்க என்ன செய்யலாம்னு மற்ற முனிவர்கள் கிட்ட கேட்டாங்க. அவங்க சொன்னது, சிவபெருமானை நினைச்சு கங்கையை பூமிக்கு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதை கேட்ட கௌதமர் சிவனை நினைச்சு ஆழ்ந்த தவத்துல இருந்தாரு. எப்பயுமே சிவனை நினைச்சாரு. தவத்தோட சக்தி உச்சிக்கு போணுச்சு. அப்போ ஒரு பிரகாசமான ஒளி அவர் முன்னாடி தோன்றுனுச்சு. அந்த ஒளியில சிவபெருமான் வந்தாரு. முகத்துல சிரிப்போட கண்கள்ல கருணையோட இருந்துச்சு. கௌதமர் கண்ணீரோடு சொன்னாரு, என் பாவம் போக கங்கை பூமிக்கு வரணும்னு. சிவபெருமான் அவரோட திரிசூலத்தை பிரம்மகிரி மலையில வேகமா ஊன்றி வச்சாரு. அப்ப பாறை உடஞ்சி ஒரு நீர் பாய்ச்சல் ஆரம்பிச்சது. அதுதான் கங்கை நீர். பட் அங்க அந்த நீரை கௌதமி கங்கைன்னு சொன்னாங்க. அதுதான் இப்ப நம்ம சொல்ற கோதாவரி நதி. அதே இடத்துல சிவபெருமான் தங்குனாரு. அவர் தன்னை ஜோதி வடிவமா மாத்தி ஜோதிர்லிங்கமா இருந்தாரு. அந்த ஜோதிர்லிங்கத்துல பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வர் 3 தெய்வத்தோட சக்தியும் இருக்கும். இதனாலதான் திரும்பகேஸ்வரர் நேம் வந்துச்சு. அடுத்தது வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம். இந்த வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் ஜார்க்கண்ட் மாநிலத்துல இருக்கு. இலங்கையோட அரசன் ராவணன் சிவபெருமானோட அருளை பெற ஹிமாலய மலையில தவம் இருந்தான். அவனோட பக்தியை ப்ரூவ் பண்ண அவனோட 10 தலையும் ஒன்னொன்னா வெட்டி சிவனுக்கு அர்ப்பணிச்சான். 9 தலைகள் விழுந்துச்சு. 10வது தலை வெட்ட போனப்ப சிவன் அவன் முன்னாடி வந்தாரு. ராவணனுக்கு காயப்பட்டதுனால ஒரு வைத்தியரை போல அவனுக்கு வைத்தியம் பண்ணி அவனோட காயத்தை குணப்படுத்தினாரு. இதனாலதான் சிவபெருமானுக்கு வைத்தியநாதர்னு பேர் வந்துச்சு. சிவபெருமான் ராவணனுக்கு ஒரு ஜோதிர்லிங்கத்தை கொடுத்தாரு. இதை ஒரு டைம் தரையில வச்சா அப்படியே பதிஞ்சிரும்னு சொன்னாரு. இதை எடுத்துக்கிட்டு இலங்கைக்கு ராவணன் போகும்போது வழிபாட்டு நேரம் வந்துச்சு. அதனால இந்த ஜோதிர்லிங்கத்தை ஒரு சின்ன பையன்கிட்ட கொடுத்துட்டு வழிபாட்டுக்கு போனாரு. ராவணன் வர டைம் ஆனதுனால அந்த சின்ன பையன் அந்த ஜோதிர்லிங்கத்தை அங்கேயே வச்சுட்டான். அதனால அதே இடத்துல அந்த ஜோதிர்லிங்கம் பதிஞ்சிருச்சு. ராவணன் எவ்வளவுதான் அதை எடுக்க ட்ரை பண்ணாலும் எடுக்க முடியல. ஸோ அங்கேயே வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் உருவானுச்சு. இங்க போய் நோய் சரியாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்தது நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கம் குஜராத்ல இருக்கு. பழமையான காலத்துல தர்காவனம்னு ஒரு பசுமையான இடத்துல யோகிகள் முனிவர்கள் வாழ்ந்தாங்க. அந்த பகுதியை தர்கான்ற அசுரன் வந்துட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். அவன் ரொம்ப கெட்டவன். முனிவர்கள் செய்யற யாகத்தெல்லாம் தடுத்து நிறுத்திட்டே இருப்பான். அவன் செயலால மக்கள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாரும் அவதிப்பட்டாங்க. அந்த அசுரனோட ஆட்சியை நிறுத்த முனிவர்கள் சிவபெருமான பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க வேண்டுதலால சிவபெருமான் அருள் ஒளியா நாகேஸ்வர் வடிவத்துல வெளிப்பட்டாரு. சிவபெருமான் தோன்றினதும் அந்த அசுரன் அவரை எதிர்த்து போராடினான். ஆனா சிவபெருமான் சக்தி முன்னாடி அவன் சக்தி ஒண்ணுமே இல்லை. அசுரனை சிவபெருமான் அழிச்சாரு. அந்த வனம் அமைதியாகவும் ப்ராப்ளம் இல்லாமல் மாறிடுச்சு. அந்த இடத்துலயே சிவபெருமான் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கமா இருந்தாரு. அதுதான் இன்னைக்கு இருக்க நாகேஸ்வர ஜோதிர்லிங்கம். நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் கோவில்ல இருக்க ஜோதிர்லிங்கம் நாகங்களுக்கெல்லாம் அரசன் சொல்றாங்க. அந்த கோவிலுக்கு போனா பாம்பு, நாகதோஷம், சாபம், பயம்லாம் விடுபட்டு போகும்னு சொல்றாங்க. நாகபாஷான லிங்கம்னு. அடுத்தது ராமேஸ்வர ஜோதிர்லிங்கம். இது தமிழ்நாட்டுல ராமேஸ்வரம்ல இருக்கு. ராமாயணத்துல ராவணன் கூட சண்டை போட்டு சீதையை காப்பாத்த இலங்கைக்கு போனாரு ராமன். ராவணன் நிறைய முனிவர்களை கொன்னு யாகத்தை நாசமாக்குனான். அவனை கொல்ல போன ராமன் என்னதான் அசுரனா இருந்தாலும் ஒருத்தரை கொல்ல போறோம்னு சிவபெருமான்கிட்ட வேண்டிட்டு போருக்கு போகணும்னு முடிவு பண்ணாரு. அதனால ஹனுமான் கிட்ட சொல்லி லிங்கத்தை எடுத்துட்டு வர சொன்னாரு. ரொம்ப நேரம் ஆகியும் ஹனுமான் வரல. ஸோ சீதை அவங்க கையால கடற்கரையில உருவாக்குன லிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணாரு. அது என்னதான் மணலால உருவாக்குன லிங்கமா இருந்தாலும் ராமனோட தூய மனசோட அர்ச்சனை பண்ணதுனால ராமேஸ்வர ஜோதிர்லிங்கம் அங்கேயே உருவானுச்சு. அதுக்கப்புறம் ஹனுமான் கொண்டு வந்த லிங்கத்தையும் அதுக்கு பக்கத்துலயே வச்சாங்க. அதுக்கு ஹனுமன் லிங்கம்னு பேர் வச்சாங்க. அடுத்தது கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இது ராமேஸ்வரம்ல எல்லோரா குகைக்கு பக்கத்துல இருக்கு. 12 ஜோதிர்லிங்கம்ல லாஸ்ட் ஜோதிர்லிங்கம் இதுதான். சிவனோட பெரிய பக்தை ஒருத்தை இருந்தா. சிவனை உண்மையாவும் பக்தியோடையும் வழிபட்டா. ஆனா அவளுக்கு ஒரே ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னா அவளுக்கு குழந்தை இல்லை. டெய்லியும் சிவன்கிட்ட குழந்தை வேணும்னு வேண்டுனா. இறைவன் அவளோட உண்மையான பக்தியை பார்த்து ஒரு பெண் குழந்தையை கொடுத்தாரு. அந்த குழந்தைக்கு கிருஷ்ணான்னு பேர் வச்சாங்க. கிருஷ்ணா ரொம்ப அழகாவும் ஒழுக்கமான பொண்ணாவும் இருந்தா. அதை பார்த்து பொறாமப்பட்ட இன்னொரு பொண்ணு அவளை கொன்னு கிணத்துல தூக்கி போட்டா. இது தெரிஞ்ச கிருஷ்ணாவோட அம்மா அழுதுகிட்டே சிவன் கிட்ட வேண்டுனா, என் குழந்தைய திருப்பி கொடுன்னு. அவ பாசத்தோட ஆழத்தை பார்த்த சிவன் அங்கேயே தோன்றி கிணத்துல இருந்த கிருஷ்ணாவுக்கு உயிர் கொடுத்தாரு. எழுந்து நிற்கும்படி அதிசயத்தை நிகழ்த்தினாரு. அந்த டைம்ல அங்க இருந்த நிலம் ஃபுல்லா ஒளி உருவானுச்சு. அப்போ சிவன் சொன்னாரு, உன் பொண்ணோட பேர்ல இங்க நான் கிருஷ்ணேஸ்வரரா இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இதனாலதான் கிருஷ்ணேஸ்வர ஜோதிர்லிங்கம் உருவானுச்சு. இந்த பிளேஸ்க்கு போனா குழந்தை இல்லாதவங்களுக்கும் தாய்மை கிடைக்கும்னு சொல்றாங்க. இதுதான் ஜோதி. பக்தியோடையும் சிவபெருமானை வழிபட்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே சிவபெருமான் வரவிட மாட்டாரு. இந்த மாதிரி ஆன்மீக ரிலேட்டடான வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. See you all in next video.